தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
டிஎன்சிசி நிர்வாகமே,
டிஎன்சிசி நிர்வாகமே,
நிரந்தரப்படுத்து, நிரந்தரப்படுத்து,
நிரந்தரப்படுத்து,
நிரந்தரப்படுத்து, நிரந்தரப்படுத்து,
நிரந்தரப்படுத்து, நிரந்தரப்படுத்து.
பருவகால பணியாளர்களை,
பருவகால பணியாளர்களை,
பருவகால பணியாளர்களை
பருவகால பணியாளர்களை
நிரந்தரப்படுத்து, நிரந்தரப்படுத்து,
நிரந்தரப்படுத்து, நிரந்தரப்படுத்து,
நிரந்தரப்படுத்து, நிரந்தரப்படுத்து,
நிரந்தரப்படுத்து, நிரந்தரப்படுத்து.
13 ஆண்டுகள்,
13 ஆண்டுகள்
குறைந்த ஊதியத்தில்,
குறைந்த ஊதியத்தில்
உழைப்பை கொடுத்து உள்ளோம், உழைப்பை கொடுத்து உள்ளோம், எங்கள் குடும்பம் நடுத்தெருவில்,
உழைப்பை கொடுத்துள்ளோம், உழைப்பை கொடுத்துள்ளோம். எங்கள் குடும்பம் நடுத்தெருவில்,
எங்கள் குடும்பம் நடுத்தெருவில்,
எங்கள் குடும்பம் நடுத்தெருவில்,
எங்கள் பிள்ளைகளின் கல்வி திறன்,
எங்கள் பிள்ளை கல்வி திறன்
கேள்வி.
கேஸ் போட சொன்னாலும் எதுக்காக போட சொல்றாங்கன்னு சொல்லி கொஞ்சம் கேட்டுட்டு தயவு செஞ்சு போடுங்க. ஏன்னா நம்ம ஆளுங்க நம்ம கேஸ் போட நம்ம தொழிலாளி தானே, அதை நம்ம யோசிக்கணும்ல. சரி, அவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா டோட்டலா நீங்க பாத்தீங்கன்னா டெல்டால மட்டுமே 1000 ஹெல்பர் பிசி, வாட்ச்மேனை சேர்க்காம ஹெல்பர் பிசி மட்டும் 1346 பேர் இருக்காங்க டெல்டால மட்டும். தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர். நான் டெல்டால பாத்தீங்கன்னா ஹெல்பர் பிசி மட்டும், ஹெல்பர் பிசி மட்டும் 600 சில்லற வராங்க, பாதிக்கு பாதி வராங்க. மேபி மற்ற சின்ன சின்ன ரீஜனல் திருப்பூர், அரியலூர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு பேர் அவங்க ரீசெண்டாக 2019ல தான் எடுத்திருக்காங்க. ஏன்னா அவங்க டிபிசி இப்போ கிடையாது. நம்ம தான் போய், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நம்ம தான் போய் அங்கே எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணி கொடுத்தோம். ஸோ அவங்க அந்த டிபிசி போட்டதுனால இப்போ அந்த ஊழியர்கள் என்ன பண்றாங்கன்னா அவங்க சீக்கிரமா பர்மனெண்ட் ஆயிடுங்கிறதுக்காக அவங்க வந்து அந்த மெயின் பண்ணி தான் அவங்க கேஸ் போடுறாங்க. நம்மளுக்கு வேகன்சி அதிகம் பார்த்தீங்கன்னா, நமக்கு அப்படி போட்டீங்கன்னா நமக்கு வேகன்சி ரொம்ப கம்மி. நம்ம டெல்டா மாவட்டத்தில் எந்த கடையும் கிடையாது, அமுதம் அங்காடி எதுவுமே கிடையாதுனால ஸோ நமக்கு வேகன்சி கம்மி, அவங்களுக்கு வேகன்சி அதிகம். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஸ்டோரேஜ் பாயிண்ட்ல வேகன்சி இருக்கு, ரேஷன் கடையில் வேகன்சி இருக்கு. ஸோ அவங்க ஸ்ட்ரென்த்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம், உதாரணமாக ஒரு ரீஜனல் பேர் வேணா, ஒரு சின்ன ரீஜனல் எடுத்துட்டீங்கன்னா அவங்க டிபிசி எம்ப்ளாயி 40 பேர் தான் இருக்கிறாங்க. ஆனால் அங்கே வந்து வேகன்சி பார்த்தீங்கன்னா 70, 75 பேர் வருது. ஸோ அவங்க 45 பேர் உள்ள வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல யாருக்கும் அதானே தோணும், நம்ம சீக்கிரமா பர்மனெண்ட் ஆகலாம்னு தானே தோணும். ஸோ அந்த எண்ணத்துல தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ நம்ம எல்லாரும் ஒருங்கிணைச்சதுக்கு அப்புறம் எல்லாம் விட்டுட்டாங்க. ஒரு ரெண்டு மூணு டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு போன வாரத்துக்கு முன்னாடி கேஸ் போடுற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம எல்லாம் ஒருங்கிணைச்சதுக்கு அப்புறம் இப்போ அவங்க எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க, நம்ம பண்ணது தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் நமக்கு சப்போர்ட் பண்றாங்க. ஏன்னா நம்ம 2014லயே இருக்கிறோம். நான் சொல்ற சென்சஸ் சொன்னேன், 1350 2014 தான், 15, 14 கூட கிடையாது, 2014 மட்டும்தான். ஆனா அவங்களும் நம்ம ஊழியர் தான், நம்மளும் நம்ம ஊழியர் தான், நமக்கும் நம்ம குடும்பம் இருக்கு, அவங்களுக்கும் நம்ம குடும்பம் இருக்கு. ஸோ அதனால வந்து இந்த பாயிண்ட் யாரும் சொன்னாங்கனாலும் இந்த பாயிண்ட் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினைச்சேன். தயவு செஞ்சு ஒத்துழைப்பு கொடுங்க. இந்த அழுத்தம் பத்தாது, இன்னும் அழுத்தம் கொடுக்கணும். ஸோ நெக்ஸ்ட் என்னங்கிறது இந்த ஒருங்கிணைப்பாளர் வாங்க, ஒரு சில பாயிண்ட்ஸ் நாங்கள் யோசிச்சு வச்சிருக்கிறோம். ஸோ அதை பேசிட்டு மேபி அதுபடி போகலாமாங்கிறத நம்ம கன்சல்ட் பண்ணிக்கலாம். அந்த ஒருங்கிணைப்பாளர் நீங்க பேர் கொடுத்த அந்த ஒருங்கிணைப்பாளர் கொஞ்சம் வந்து மீட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து நீங்க பாருங்க. நன்றி, வணக்கம்.